ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் ஒன்று கேட்பேன் உங்கள்கிட்ட, நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து கீரை எடுக்கிறோம், கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுறோம். ஆனால் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே வந்து கீரை வந்து விலை குறைச்சே தான் கேட்குறாங்க. நம்மளால் இப்போ குறைச்சி கொடுக்கோன்னா ஒரு ஏதாவது இப்போ ஒரு பிடிக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா லாபம் விற்கணும். இதே வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்குலாம் போனோம்னா அங்கே என்ன ரேட்டோ, அங்கே காஞ்சி போய் கிடக்கு, அழுகியும் கிடக்கு, அந்த ரேட்டை கொடுத்துட்டு தாராளமாக வாங்கிட்டு வராங்க. ஆனால் நம்ம சாதாரணமாக நம்ம கீரை எடுத்து சரி மக்கள் நல்லா இருக்கட்டு, நான் வியாபாரம் பண்ணுறத விட மக்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கட்டு, கீரை சேர்த்திக்கிட்டு சுகர் ப்ரெஷர் இதெல்லாம் இருந்து கண்ட்ரோல் ஆகட்டும் நம்ம கீரை எடுத்து கொண்டு போகிறோம். ஆனால் மக்கள் வந்து அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. நான் கீரை எடுத்துகிட்டு போனால் பெட்ரோலே பார்த்திங்கன்னா மைலேஜ் கிடைக்க மாட்டேங்குது. இப்போது ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா நானூறுரூவாய்க்கு பெட்ரோல் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு முந்நூறுரூவாய்க்கு அடிச்சிட்டு இருந்தேன், அப்புறம் முந்நூற்றம்பது ஆச்சு, இப்போ நானூறுரூவாய்க்கு ஆச்சு. அதுவுமே பெட்ரோல் பத்துறதில்ல, மைலேஜே சரியாக கிடைக்கிறதில்ல. பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர் இந்த வாசப்படி த அங்கேயே ஒ ஒன்றா தான் இருக்குது. அந்த வாசப்படிக்கு பக்கத்தால் இருக்கிற இதுக்கு வர மாட்டாங்க, கூப்பிடுவாங்க இங்கே வாம்பாங்க. நம்ம அங்கே ஸ்டார்ட் பண்ணி மறுபடியும் அங்கே நிறுத்துவோம். இப்படியே ஒவ்வொரு வீடாக நி ஸ்டார்ட் பண்ணி நிறுத்த நிறுத்த என்ன ஆகுதுன்னா மைலேஜே சரியாக கிடைக்கிறதில்ல. அதனால் எனக்கு என்னென்னா நம்ம கீரை வியாபாரம் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறேன். நம்ம கீரை வியாபாரம் பண்ணி கடைசியில் நமக்கு ஒரு பெனிஃபிட்டும் இல்லைன்னா என்ன பண்ணுறது? அன்றைக்கி பார்த்திங்கன்னா நோம்பி விசேஷம், நான் விற்கிற இடத்து அங்கே அந்த ஊரில் கோயில் திருவிழாங்க, கருமாரியம்மன் கோயில். அப்போ அந்த விசேஷனால நான் எடுத்துகிட்டு போனேன். அது மழையும் வந்துருச்சு. சரி ஊருக்கு போவோன்னு, நம்ம கோயில் திருவிழாவுக்கு போவோன்ட்டு நம்ம வரோன்னுட்டு சரி எடுத்து பண்ணலான்ட்டு ஒரு ஆறு மணிக்கு போய் கீரையை எடுத்துகிட்டு வந்து ஏழு மணிக்கு நின்றேன். சரின்ட்டு அப்போ வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் சரியாக ஆகலை. சரி ஆகாட்டி போச்சு, காலையில் நம்ம கொண்டு போய் விற்றுக்கலான்ட்டு காலையில் எடுத்துகிட்டு போனேன். நானே வந்து வாங்கின விலையே பத்து ரூபா. சரி அதே விலைக்கு கொடுக்கலான்னு கொடுக்குறேன். அப்பவுமே அந்த பத்து ரூபாய்க்கு கொடுத்தா அஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பீங்களான்னு கேட்குறாங்க. பாருங்கள், நம்ம என்ன தான் நம்ம வந்து கீரை வந்து நம்ம கம்மியாக கொடுத்தாலும் பத்து ரூபாய்க்கு கொடுத்தாலும் அதுலேயே அஞ்சு ரூபாயா தான் சொல்கிறாங்க. பாஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தாலும் பத்து ரூபாய்க்கு கேட்குறாங்க. இது எப்படின்னு தெரிய மாட்டேங்குது. அவங்க உடம்பு ஆரோக்கியம் தேவை. இப்போ ஹாஸ்பிட்டலுக்காக போனீங்கன்னா கணக்கு வழக்கு இல்லாத செலவு பண்ணுவாங்க. எவ்வளோ ஆச்சு, இப்போ டாக்டர் ஃபீஸு சும்மா ஆலோசனைன்னு கேட்டால் அதுக்கே இரநூறுவா ஃபீஸ் வாங்குவாங்க. நானே கொடுத்துருக்குறேன். பல் பல் ஹாஸ்பிட்டல் போனால் பல்லுக்கு சும்மா செக் பண்ணி பார்க்கறக்கு அந்த ஃபீஸு நம்ம நூறுரூவா கொடுத்தாகணும், இல்லைன்னா இரநூறுவா கொடுத்தாகணும். அப்படி இருக்குது. நம்ம பல்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கலைனாலும் அவங்க செக் பண்ணதுக்கு நம்ம இரநூறுவா கொடுக்குற மாதிரி இருக்குது. நிறையா எது எதுக்கோ செலவு பண்ணுறாங்க. இப்போ டீயெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா பக்கம் பாஞ்சு ரூபா, மேக்ஸிமம் பாஞ்சு ரூபா. இன்னைக்கு கிராம சைடு எவ்வளோன்னு தெரியல, ஆனால் மேக்ஸிமம் எல்லா பக்கம் வந்து பாஞ்சு ரூபா தான் டீயு.
அதில் சர்க்கரை வந்து போடுவாங்களா போட மாட்டாங்க எனக்கும் தெரியல. அதில் தூள் இருக்குமா இல்லைன்னு தெரியாது. சுடுதண்ணி மாதிரி தான் இருக்குது. சரி, ஏதாவது டீ குடிக்கிற ஆசைக்கு நம்ம குடிக்கிறோம். ஆனால் பாஞ்சு ரூபா. ஆனால் ஒரு கட்டு கீரையில் வந்து அவ்வளோ சத்து கிடைக்கிது. எனக்கே தெரியுங்க கீரையில் என்னென்ன சத்துன்னு நான் உணர்ந்திருக்கிறேன். எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரெஷர் அவ்வளோ ப்ரெஷர் இருந்தது. நம்ம கீரை அதிகமாக எடுத்துட்டனால எனக்கு ப்ரெஷர் அதிகமாக இல்லை. மாத்திரை பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் அவங்க இது சாப்பிட்றாங்க. நான் வந்து சித்த வைத்தியத்தில் வந்து குலவை மாதிரி இருக்குது மாத்திரை, அதை தான் சேர்த்துறேன். இங்கிலீஷ் மாத்திரை வந்து என்னென்னா நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம ஆயுசுக்கு சாப்பிட்ருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனால் சித்த மா மாத்திரை பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துட்டோம்னா அது ஒன்றும் பண்ணுறதில்ல. ஆனால் அந்த இங்கிலீஷ் மாத்திரை நான் எடுத்துகிட்டு இருந்தேங்க. ஒரு சரியாக ஒரு ரெண்டு மாதம் எடுத்துருந்தேன். ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்லினா கூட எனக்கு அப்படியே தலை சுற்றல் வரும், ஒரு மாதிரியாக இருக்குது, தலை கின்னுன்னு இருக்குது, த தலை வலிக்கு. ஆனால் இப்போ அப்படி இல்லைங்க. இந்த மாத்திரை சாப்பிட்னா ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்லினா கூட ஒன்றும் பண்ணுறதில்ல. நம்ம அந்த மாத்திரையை வந்து ஒன்றும் பண்ணுறதில்ல. அதனால நாட்டு மருந்து எல்லா நோய்க்குமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து இருக்குது. தாராளமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து எடுத்து நீங்கள் சாப்பிட்லாம், அது தப்பே கிடையாது. ஏன்னா அதில் வந்து சைடு எஃபெக்ட்ஸ் இருக்காது, அதாவது பக்க விளைவு இருக்காது. எனக்கு இங்கிலீஷ் சொல்ல வரலைங்க, அது அதுக்காக வருந்துகிறேன். அதனால் பக்க விளைவு இருக்காது. அதனால் தாராளமாக பார்த்திங்கன்னா நீங்கள் இங்கிலீஷ் மாத்திரையை விட்டுட்டு நாட்டு மருந்து சாப்பிட்லாம். நம்ம வந்து கீரை வந்து மக்களுக்கு வந்து சரி ஆரோக்கியமாக இருக்கட்டும், நம்ம கொண்டு போய் நம்ம கொடுக்குறோம், வீடு வீடாக கொண்டு போய் எத்தனை பேர் இந்த மாதிரி கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. அப்படியே கொடுத்தாலும் நிரந்தரமாக யாரும் கொடுக்கறதில்ல. நான் பார்த்திங்கன்னா கீரை வியாபாரம் குறைஞ்சது நாலு அஞ்சு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறேன். கரெக்டாக எடுப்பேன், கொடுப்பேன், இந்த மாதிரி போயிட்டுருப்பேன். எல்லாம் நிறைய பேர் ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்கன்னா, நீங்கள் பாஞ்சு ரூபாயா இருந்தாலும் சரி இருபது ரூபாயா இருந்தாலும் சரி தாராளமாக எங்களுக்கு கீரை கொண்டு வாம்பாங்க. அதை நினச்சி ரொம்ப நான் சந்தோஷப்படுவேன், பெருமைப்படுவேன். ஆனால் சில பேர் பார்த்திங்கன்னா என்ன தான் நம்ம கம்மியாக கொடுத்தாலும் பேரம் பேசிக்கிட்டே இருப்பாங்க, கீரையும் வாங்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பத்து ரூபாய்ங்கும்போது அறநூறு புடி விற்றுச்சு. இப்போ பாஞ்சு ரூபாய்ங்கும்போது முந்நூறு புடி தான் விற்கிது. பாதிக்கு பாதி குறைஞ்சிருச்சு. என்ன காரணம், அவங்க உடம்பு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க, விலையும் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம், ஆனால் ஒரு இப்போ அஞ்சு ரூபாயில் என்ன நம்ம இது பண்ணிடுவோம். நம்ம கீரை வராங்க, கொண்டு வராங்க. அந்த கீரையை நம்ம ஒரு வேளையாக ச ஃபஸ்ட்டு சாயந்தரமாக நம்ம மூணு மணிக்கு எடுத்துகிட்டு போய் அந்த கீரையை எடுத்து வந்து கொண்டு போய் விற்கிற கா மிச்சமாயிரு. காலையில் அதை வந்து பக்குவமாக தண்ணி தெளித்து வைக்கணும். நம்ம தண்ணி வந்து நம்ம பக்குவமாக தெளித்து வைக்கலன்னா அந்த கீரை வந்து அப்படியே அழுகி போகு, இது வா காஞ்சி போகு, அழுகி போயிடும். நிறையா இருக்குது ரீசன் இதில், வாடி போயிடும். அதை நம்ம காலையில் கொண்டு போனால் யாருமே வாங்க மாட்டாங்க, வேலைப்பாடு அதிகமாக இருக்குது. அப்புறம் அந்த கீரையும் வந்து நம்ம ஒவ்வொரு பக்கமும் நம்ம கொண்டு போய் கொடுக்கணும். அந்த டைமும் முக்கியம். ஒரு எட்டு மணிக்குள்ளே நம்ம கொடுக்கணும். ஆனால் பார்த்திங்கன்னா சில பேர் நம்ம க கீரையை கொண்டு போய் நம்ம வர சொல்லுவாங்க. நம்ம மேலேருந்து மாடியிலேருந்து கூப்பிடுவாங்க. அப்புறம் வந்து நம்ம கீழே வருவாங்க. வந்து இன்னொருத்தர் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட போய் அசால்ட்டாக பேசிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக நிதானமாக வராங்க. நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம வெயிட் பண்ண முடியாது. நம்ம கீரை வந்து விற்றே ஆகணும். நம்ம அந்த சுச்சுவேஷனுக்கு அவங்க ஒரு புடி வாங்கிட்டு அவங்க வந்து வீட்டுக்கு போயிடுவாங்க. அவங்களுக்கு தேவையானது அந்த கீரை கிடச்சிரு. ஆனால் எனக்கு வந்து மொத்தமாக ஒரு நூறு புடியே இருக்குதுன்னு வைங்க. அந்த நூறு புடி நான் எப்படி விற்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள். அவங்க வந்து தாமதமாக வரலாம். ஆனால் நான் தாமதமாக ஒரு பக்கம் போக முடியாது. ஏன்னா அந்த டைமுக்குள்ளே விற்றாகணும். அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, கீரையை வந்து ஃபஸ்ட்டு கா நான் வர்றது நிற்கிறது தெரியும். ஆனால் காசு எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கீரையை எடுத்து தொலாவி அது போட்டு களை களைன்னு களைப்பாங்க. அப்போல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அந்த களை களைப்பாங்க. ஏன்னா எல்லா கீரையுமே விற்றாகணும். கிளைக்கீரை கீரை இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் விற்றாகணும். அப்படி நம்ம பண்ணிகிட்டு இருக்க அவங்க களைச்சிட்டு அந்த புடியை எடுத்துகிட்டு போய் உள்ளே போய் காசு எடுத்துகிட்டு வந்து அது வந்து நல்ல நோட்டாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிழிஞ்ச நோட்டு கொடுப்பாங்க. அக்கா நான் செல்லாதுன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் திருப்பி போய் இப்படியே பார்த்தீங்கன்னா அங்கேயே பத்து கால் மணி நேரம் ஆயிடுது. இப்படியே ஒவ்வொரு வீடாக போயிட்டு இருந்தால் நான் எப்படி கீரையை விற்று நான் பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. எனக்குள்ளே ஒரு கேள்வி கேட்டதுக்கு நம்ம நிரந்தரமாக கீரை விற்கலாமா இல்லை வேறு ஏதாவது து வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற மாதிரி என் மனநிலை ஆயிடுது. ஏன்னா நான் எனக்கு பார்த்திங்கன்னா தெரிஞ்சது கட்டடத்து வேலை தான் எனக்கு தெரியுங்க. அது போனால் கஷ்டந்தான், ஆனால் செஞ்சிருவேன். என் உடம்பு அந்த அளவுக்கு நான் தயார் பண்ணியிருக்கேன். எல்லா வேலைக்கும் ஏற்ற மாதிரி தான் தயார் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா கறி வெ கறி வெட்டுறதுக்கும் எனக்கு தெரியுங்க. கறி கசாப்பு கடைக்கும் போவேன். அது என்னென்னா ஆட்டை வந்து வந்து நான் அறுக்கிறது எனக்கு பிடிக்காது. அதனால தான் அந்த வேலைக்கு நான் போகிறதே இல்லை. ஏன்னா அதுக்கும் கூட கூப்பிட்டாங்க, டெய்லி ஆயரூவா கொடுக்குறேன் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. எனக்கு அந்த ஆடு அறுக்கிறது மட்டும் எனக்கு ஒத்து வரல. அதனால் நான் போகிறதில்ல. அதனால் எனக்கு தெரிஞ்சது பார்த்திங்கன்னா கட்டடத்து வேலை தான். அந்த வேலைக்கு போகலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் கமெண்ட் பாக்ஸ் சொல்லணும். இந்த மாதிரி போயிட்டுருக்குங்க. இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.